முன்னாள் அதிமுக அமைச்சர் ஜெயக்குமார் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
அத்திக்கடவு அவிநாசியில பங்கேற்கல, புறக்கணிச்சிருக்காரு. குறிப்பா அதுக்கு விளக்கம் கொடுக்கிறாரு. அது குறித்து
இல்லை, இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அறிவிக்கப்பட்ட திட்டம், அம்மா அவர்களால் அறிவிக்கப்பட்ட அரசிதழிலே அம்மா அவர்களால் வெளியிடப்பட்ட திட்டம். அதற்கு செயல் வடிவம் கொடுத்தவர் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். ஏறக்குறைய 80% அளவிற்கு நம்முடைய அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்திலேயே பணிகள் முடிவுற்றது. மீதி 20% பணிகள் வந்து அந்த ஆளும் இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் மெத்தனமாக இந்த பணியை மேற்கொண்டு உடனடியாக நிறைவேற்றினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நற்பெயர் வந்துவிடும் என்ற காரணத்திற்காக அதை கிடப்பிலே போட்டு 3 வருடம் கழித்து அதை திறந்து வைத்திருக்கின்றார்கள். எனவே அதற்கு உண்மையான காரணம் அம்மாவும் அதே போன்று நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் தான் அந்த திட்டம் நிறைவேறுவதற்கு. எனவே அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தை பொறுத்தவரை, அதாவது அத்திக்கடவு அவிநாசி திட்ட விவசாயிகள் கூட்டமைப்பு, இந்த விவசாயிகள் கூட்டமைப்பு என்பது எல்லா கட்சி சார்ந்த விவசாயிகளும் அதில் இருக்காங்க. அதுக்காக போராடினவங்க, அதுக்காக சிறை சென்றவங்க, உண்ணாவிரதம் இருந்தவங்க, அது 50 ஆண்டு கால கனவு திட்டம் இது. எனவே அந்த வகையில் வந்து அந்த திட்டம் வந்து எல்லா கட்சியும் சேர்ந்த விவசாயிகள் இருக்கின்ற காரணத்தினால இதில் வந்து ஒரு அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது என்ற வகையில் தான் வந்து இது வந்து அந்த அந்த கூட்டமே நடைபெற்றது. விவசாயிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த கூட்டம் நடைபெற்றது. எனவே அந்த வகையில் தான் வந்து இதை வந்து பார்க்க வேண்டும். எனவே அந்த வகையில் வந்து அதான் நான் இந்த கருத்து சொல்ல முடியும்.
குறிப்பா அந்த கூட்டம் நடத்தக்கூடிய திட்டம் அந்த குழுட்டே சொல்லியிருக்கிறார். இது போன்று பல பேர் பங்களிச்சிருக்காங்க. அது குறிப்பா வந்து மறைந்த முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதா பங்களிச்சிருக்காங்க, எம்ஜிஆர் பங்களிச்சிருக்காங்க. அவங்க படத்தை போடன்னு முன்னாடியே சொல்லியிருக்காரு.
இல்லை, அதுதான் சொல்கிறேங்க. இப்போ இது வந்து ஆக்சுவலாக பார்த்தோன்னா பொதுச்செயலாளர் பொறுத்தவரையில் வந்து பேச்சிலே சொல்லியிருக்காரு அவர். இங்கே வந்து எல்லாருமே எல்லா கட்சியும் சார்ந்தவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வகையில் அந்த ஒரு அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது. அது முழுக்க முழுக்க வந்து ஒரு விவசாயிகளால் வந்து ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு கூட்டமைப்பு, விவசாயிகள் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்த இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யலை. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா முழுக்க வந்து விவசாயிகள் கூட்டமைப்பு தான் ஏற்பாடு செஞ்சது. ஏன்னா விவசாயிகள் கூட்டமைப்பு வந்து சர்வ கட்சி, எல்லா கட்சியும் அதில் இருக்காங்க. எனவே அந்த வகையில் தான் வந்து இந்த கருத்தை நான் சொல்ல முடியும்.
சார், முன்னாள் அமைச்சர் அது மாதிரி கோகுலங்கிறார் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க.
என்னங்க,
எனக்கு மரியாதை கொடுக்கல, எனக்கு சந்திக்க வரவங்க எல்லாருமே கட்சியை விட்டு நீக்கிறோன்ற ஒரு பயத்துல இருக்காங்க.
அதிமுக ஒற்றுமை இல்லனோ?
இது போன்ற முன்னாள் அமைச்சர்கள் தொடர்ந்து ஒரு கருத்துக்களை அதிருப்திகளை தெரிவிச்சு வர்றாங்க.
அது இண்டோர் மீட்டிங்கு. அது இண்டோர் மீட்டிங்கில் வந்து அவங்க ஒரு வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது கட்சிக்காரர்களுக்கிடையே பேசப்பட்ட ஒரு கருத்து. அது வெளியில் வந்து மேடையிலேயோ இல்லைன்னா பொது இடங்கள்லையும் வந்து அவங்க பேசலை. அதை வந்து ஏதோ பத்திரிகையில் ஒரு சில ஊடகங்களில் வந்து இதை வச்சு நீங்கள் கேட்குறீங்க. எனவே அந்த கருத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டோர் மீட்டிங்கில் பேசின கருத்துன்ற அடிப்படையில் நான் எதுவும் அது குறித்து கருத்து சொல்ல விரும்பவில்லை.
கட்சி தலைமை அது குறித்து கலந்து ஆலோசிச்சிருக்கா, ஆலோசிக்கப்படுமா?
இப்போ பொதுவாக வந்து அவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற நானும் கூட பார்த்தேன். எதுவும் அவங்களோட அந்த மனக்குறை எதுவாக இருந்தாலும் அவர் பொதுச்செயலாளர்கிட்ட அது முறையிடலாம். அதை
சார், தற்போதைய ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது தொடர்பா திமுக வந்து பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சுட்டு வர்றாங்க தொடர்ச்சியா. அதிமுக தரப்புல உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அதுதான் பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு. இது அதாவது இந்த பட்ஜெட் பொறுத்தவரை ஒரு காணல் நீர், அதாவது ஒரு ஏழைகளுக்கான பட்ஜெட்டில். அதே போன்று பார்த்தோன்னா தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ ரயில் திட்டம் கிடையாது, திருக்குறள் சொன்னாங்க, ஆனால் தமிழ்நாட்டை வந்து மறந்துட்டாங்க. ஸோ இந்த வகையில் தான் வந்து அந்த பட்ஜெட் இருந்தது. ஏன்னா இது குறித்து வந்து ஏதோ வந்து திமுக பொறுத்தவரையில் ஒரு மாநிலத்துடைய உரிமை காப்போம் என்று சொல்லி அதன் அடிப்படையில் மாநிலத்து உரிமையை வந்து பறிகொடுக்கிறது தான். இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாதாடி போராடி வந்து அந்த நிதியை பெற வேண்டிய அந்த எண்ணம் வந்து நிச்சயமாக வந்து இந்த ஆளும் இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்துக்கு அந்த தைரியம் கிடையாது, அந்த திராணியும் கிடையாது. அதாவது இவ்வளோ எம்பியை வந்து 38 எம்பிக்கு மேலே இருக்காங்க டெல்லியில். இவ்வளோ எம்பி இருந்து கூட முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு வந்து மத்திய அரசு வந்து எந்த நிதியும் தராத பட்சத்தில் ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு மக்களை ஏமாத்துற ஒரு சூழ்நிலை தான் அவங்க வந்து அந்த நிலைப்பாடு இருக்க முடிய. உணர்வுபூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா அதை போய் பேசி பிரதமர்கிட்ட பேசி நிதியமைச்சர்கிட்ட பேசி அழுத்தம் கொடுத்து பிரைம் மினிஸ்டரை போய் எல்லா எம்பிஸை சந்தித்து அந்த அடிப்படையில் வந்து நிதி வாங்கன்ற அந்த எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த எண்ணம் வர்றது கிடையாது. அவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலையும் கிடையாது. அவங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரம், அதாவது கமிஷன், அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா ஊழல், இதுதான் முக்கியம். அதனால் நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் ஒரு இருக்குன்னா இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ஒரு நாடு எக்கேடு கெட்டு போனால் என்ன, நம்ம நல்லா இருக்கணும் அந்த அடிப்படையில் தான் அவருடைய எண்ணம் இருக்க ஒழிய நாட்டு மக்கள் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் வந்து இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் கிடையாது, இந்த ஸ்டாலினுக்கும் கிடையாது.
சார், அதிமுக பாஜக நாம் தமிழர் எல்லாம் மறைமுக கூட்டணி வச்சிருக்காங்க.
சார், ஈரோடு இடைத்தேர்தல் நேற்று
ஈரோடு தேர்தல்ல வந்து அது வந்து ஒரு முன்னோட்டமா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி திருமாவளவன் வந்து சொல்லியிருக்காரு.
இல்லை, எங்களுக்கு பொறுத்தவரை அந்த மறைமுக கூட்டணின்ற அவசியம் எங்களுக்கு எப்போதுமே இல்லை. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அவ்வளோதான். தெளிவாக வந்து பொதுச்செயலாளர் சொல்லிட்டார். அதாவது வந்து எந்தவித மறைமுக கூட்டணி யாரோட கிடையாது. தேர்தல் காலம் நெருங்குது. இப்போ பிஜேபி நீங்கள் மாநில சொல்கிறீங்க, நீங்கள் பிஜேபி அந்த நிலைப்பாடு தான் வந்து கட்சி எடுத்துருச்சு. அந்த கட்சி எடுத்த நிலைப்பாடு தான் பொதுச்செயலாளர் தெளிவுபடுத்திருக்காரு, கூட்டணி எந்த காலத்தில் இல்லைன்னு. எனவே அந்த நிலைப்பாடு தொடருது. எனவே அந்த வகையில் திமுக மாதிரியோ இல்லை இவங்க திருமாவளவனை பொறுத்தவரை ஒரு தலித் மக்கள் குறிப்பாக இந்த 4 வருஷ காலத்தில் தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாராங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லையில் வந்து வீடு புகுந்து ஒரு மாணவ மாணவியர் வந்து அவங்க வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கத்தி குத்துக்கோ வெட்டுக்கு ஆளாகின்ற சூழ்நிலையில் அது குறித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது அறிக்கை விட்டதோடு சரி, வேற எந்த வகையிலும் பார்த்தீங்கன்னா வந்து தலித் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு வந்து இந்த ஆட்சியில் இல்லைன்றது வெளிப்படையாக சொல்ல மாட்டேன்றாரு. ஆனால் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த 4 வருஷத்துல வெளிப்படையாக வந்து தொடர்ச்சியான தாக்குதலுக்கு வந்து தலித் மக்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை, அதே போன்று பல்வேறு மாவட்டங்களில் வந்து பல பிரச்சனைகள் வந்து தலித்துக்கு ஏற்பட்ட நிலையில அதெல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மறந்துட்டு இன்னைக்கு அவர் பேசுறாரு. இப்போ அவர் கூட இருக்கிறவங்களே.
தற்போது அத்திக்கடவு அவிநாசி திட்ட விவசாயிகள் ஏற்பாடு செய்த பாராட்டு விழாவில் இபிஎஸ் பங்கேற்றதாகவும் அதற்கு அரசியல் வண்ணம் பூச விரும்பவில்லை என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியிருக்கிறார். நிலையில் தற்போது நம்மிடையே பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு துக்ளக் ரமேஷ் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு ரமேஷ்.
வணக்கம்.
இப்போ ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு, இது விவசாயிகள் ஏற்பாடு பண்ண விழா, அதனால அதுக்கு அரசியல் வண்ணம் பூச விரும்பலைன்னு. ஆனா செங்கோட்டையன் குறிப்பிடும் போது எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய படங்கள் அங்கு இடம்பெறவில்லை என்பதுதான் நான் அந்த கூட்டத்துல பங்கேற்காததற்கு காரணம்னு குறிப்பிட்டிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த நிகழ்ச்சி என்பது திரு எடப்பாடி பழனிசாமிக்கு நடத்தப்பட்ட பாராட்டு விழா. ஆனால் முதலமைச்சராக இருந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி காலத்திலேயே இதற்கான துவக்க பணிகள்